Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது 2025 டிசம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ர நிலையில் இருந்த சனி பகவான் இந்த மாதம் வக்ர நிவர்த்தியாகிவிட்டது. அதே சமயத்தில் குரு பகவான் வக்ரமாக மிதுனத்தில் வந்து அமரப்போகிறார். அதாவது அதிசாரமாக கடகத்தில் இருந்த குரு பகவான் இப்ப வக்ரமாக மீண்டும் மிதுனமனைக்கு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி தனுசு மனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல சூரிய பகவான் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கும், சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பயிற்சியாகிறது. இந்த மாத இறுதியில, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் 29/12/2025 புதன் பகவான் தனுசுல. அப்போ தனுசு மனையில் 4 கிரகங்கள் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் இருக்க போகுது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிநாதனான புதன் பகவான் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? பாக்யாதிபதியோட சேர்ந்திருக்கிறது சூப்பரான ஒரு அமைப்பு. தனஸ்தானத்தை குரு பார்க்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. சுகஸ்தானத்தையும் குரு பார்க்கிறது ஒரு அருமையான அமைப்பு. அப்ப என்ன நடக்க போகுது? நல்ல புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தும். நார்மலாகவே இந்த கன்னிராசி என்பவர்கள் அறிவார்ந்த செயல்களில் ஈடுபடுவதில் தனி புலமை அங்கிறது இயல்பாகவே இருக்கும். இப்போ 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் எண்ணியது நடக்கும், தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். துணிச்சலோடு செயல்படக்கூடிய. அதுவும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பாருங்க, எல்லா கிரகங்கள் 4 கிரகங்கள் சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையோடு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த டிசம்பர் மாதம் மிட்டு, அதாவது 16ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே அதாவது ஒரு வேகம் எடுக்கும்.
கொஞ்சம் மந்தமாக ஒரு டல்லாக இருந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல, அதாவது நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறது இந்த மாதம். முயற்சி, உங்கள் முயற்சியால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம். ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். தனத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில், தனஸ்தானாதிபதி நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு மீண்டும் தனக்காரகனுடைய பார்வையில் இருக்கின்ற காரணத்தால பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்ப தனம் கொடுக்கணும் என்கின்ற அமைப்புல வேலை இல்லாத கன்னிராசி என்பவர்கள் வேலை நிச்சயமாக உண்டு. வேலையில ப்ரமோஷன் கிடைக்கலாம், அல்லது இடமாற்றம் கிடைக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில், அதாவது ஒரு பட்டம் பதவி புகழ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக உங்களுடைய தனித்திறமையை மற்றவர்களிடமிருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு என்பது கன்னிராசி என்பவர்களுக்கு சிறப்பாக செயல்படுகிறது. இப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. உங்க வாக்கு பலிதம் சூப்பராக இருக்க போகுது. உங்க பேச்சு 4 பேர் கேட்பாங்க, இவர் பேச்சா, ஓ ரைட்டு. அந்த பேச்சு திறமை, அந்த பேச்சு எப்படி அழகாக பேசணும் அப்படிங்கிற அந்த அந்த நுண்ணறிவுங்கிறது இந்த மாதம் கன்னிக்கு சூப்பராகவே இருக்க போகுது. அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான அறிகுறிகள் இருக்கிறது. சுப விஷயங்கள், சுப தன்மைகள், குடும்ப சார்ந்த விஷயத்தில், குடும்பத்தில் ஒரு பொருளை வாங்கி மகிழ்வது, ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருளை வாங்கி மகிழ்வது, குடும்பத்துக்கு தேவையான சில விஷயங்களை, அதாவது ஆசைகளை நிறைவேற்றி கொள்வது, இதெல்லாமே நல்லா இருக்கு இந்த மாதம். மூன்றாம் அதிபதி, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம். இந்த மாத தொடக்கத்திலேயே ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். அதே சமயத்தில் நான்காம் இடத்துல போய் அமர்றார். அப்போ குருவின் பார்வை, அப்போ செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பரா இருக்க போகுது. செவ்வாயில் என்ன? சகோதரர்கள், மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரர்கள், சில கருத்து வேறுபாடுகள், இப்பெல்லாம் ஒரு சமாதானம் கொடுக்கக்கூடிய மாதம். அப்போ இந்த மாதம் உங்களுக்கும் அல்லது உங்க சகோதரர்களுக்கு இடையில் இருந்து வந்த இடைவெளி என்ன ஆகுது? அந்த இடைவெளி இல்லாமல் போக போகுது. உங்களால் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் அல்லது அவர்கள் மூலமாக உங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய சில நல்ல விஷயங்கள்.
நிலத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய போலீஸ், இராணுவம், மிலிட்ரி, அதாவது அந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய அத்தனை துறைகளில் இந்த மாதம் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாகவும், நிறைய பேருக்கு விளையாட்டுத் துறையில் ஆர்வம், உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சூப்பராக இருக்கு. வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நட்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சார் எப்படி சார் சொல்றீங்க? 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பது நல்ல அமைப்பு. தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது ஒன்று. அடுத்து வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் 4ஆம் இடத்திலேயே போய் அமர்வது கூடுதல் சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. நிலக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயும் அந்த 4ஆம் இடத்துல போய் அமர்வதும், ராசிநாதனான நீங்க போய் 4ஆம் இடத்துல, அப்போ நீங்கள் ஆசைப்பட்ட, நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகள், வீடு சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் ரீதியில் சில சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்பெறும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்குங்க. 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். நீங்கள் இந்த மாதம் நீங்கள் எங்கே கேட்டீங்களோ கடன் கிடைக்கும். ஆனால் கடனை மட்டும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. 6ஆம் இடத்தை வளர்க்கும். கடனை வாங்கி எதையாவது ஒன்று பண்ணுவீங்க, பண்ணுங்க. ஆனால் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போயிடக்கூடாதுங்கிறதுல மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்கனால போதும். பிடிவாத குணம்ங்கிறது இருக்கும். இந்த கன்னிராசி என்பர்கள் இப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா தான் நினச்சது செயல்படணும். அது தவறாக சரியாக அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. தான் நினைக்கிறேன் அதை செயல்படுத்துவேன் அப்படிங்கிறதெல்லாம் இருப்பீங்க. பிடிவாத குணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய, அது உங்கள் மனசுக்கே தோணும். சனி நேராக பார்க்குறார், உங்கள் ராசியை பார்க்குறார். 6ஆம் அதிபதி ராசியை பார்க்குது. அப்போ சில சமயங்களில் கோபம், பிடிவாதம், ஆக்ரோஷம்ங்கிறது இயல்பாகவே இருக்கும். இந்த மாதம் ஏதாவது ஒரு வழியில நீங்கள் மாட்டிக்கொள்வீர்களானால் நிச்சயமாக இல்லை. ஏன்னா 8ஆம் அதிபதி தான் வலியை கொடுக்கக்கூடிய, வேதனையை கொடுக்கக்கூடிய, துக்கத்தை கொடுக்கக்கூடிய, துயரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த 8ஆம் இடத்தை குறிக்கும். அந்த 8ஆம் அதிபதி இந்த மாதம் தனக்கு 8ல போய் மறைஞ்சிருக்கார். 8க்குரியவன் தனக்கு 8ல இருக்கிறதுனால அந்த வலிக்கு வலியை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்திடும். ஸோ அதனால் நீங்கள் பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இந்த மாதம் இல்லை.
பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கறது உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்புக்கு. சார் என்ன பாக்கியம்? குழந்தை பாக்கியம், பண பாக்கியம், வெளிநாட்டு பாக்கியம், தொழில் சேஞ்சஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த டிசம்பர் மாதம் பிரகாசமாக இருக்கு. குழந்தையின் படிப்பு எப்படி சார் இருக்கும்? நல்லா படிப்பாங்க. தொலைநோக்கு சிந்தனையுடன் படிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல காலேஜில் ஒரு இன்ஜினியர் படிக்கணும், ஒரு டாக்டர் படிக்கணும், என்னுடைய ஃப்யூச்சர் இப்படியா இருக்க போகுது, நான் இங்கே போய் இருக்க போகிறேன், நான் வெளிநாட்டில் படிக்க, இப்படி சில டிசிஷன் மேக்கிங், அந்த ஆழமான நுண்ணறிவோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையும். நல்லா படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் டிசம்பர் மாதம் நல்லாவே இருக்குது. 12ஆம் இடத்தில் கேது, ராகு கேதுக்கள் 6, 12 இருக்கிறது நல்ல அமைப்பு தான். வெளிநாடு வெளி மாநில தொடர்புகளை நிச்சயமாக உருவாக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அரசாங்க உத்தியோகம் ஒரு சிலருக்கு நிச்சயமாக உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா குருவின் பார்வையில் சூரியன், சூரியன் குரு காம்பினேஷன் வந்தாலே இந்த கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் 16க்கு அப்புறம் நல்லபடியாக இருக்க போகுது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு மாற்றங்கள், ப்ரமோஷன் இது கிடைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு சில பொறுப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசாங்கத்தின் மூலமாக சில ஒத்துழைப்புங்கிறது இருக்கும். ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். பொதுவாக அந்த சூரியனால் தந்தையின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இப்படி சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த டிசம்பர் மாதம் கன்னிக்கு அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப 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 நல்லது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு.